The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மிக கடுமையான யுத்தத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்தியா நிர்பந்தப்படுத்தப்பட்டது. தன்னிச்சையாக யுத்தத்தை அறிவித்த சைனா தன்னிச்சையாகவே அந்த யுத்தத்தை முடிந்ததாகவும் அறிவித்தது. உலகத்துடைய மிகப்பெரிய கண்டனத்துக்கு சைனா உள்ளான அந்த நேரம் இந்தியா கடுமையான பதிலடியை கொடுக்க முடியாத காரணங்கள் என்ன? முதல்ல ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உலகத்திலேயே மிகச்சிறந்த நண்பர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டங்கள்லாம் கூட உண்டு. ஆனால் மிகச்சில வருடங்களில் யுத்தம் செய்யக்கூடிய அளவுக்கு பகைமை பாராட்டியது சைனா. என்ன காரணம்? எதற்காக இந்த யுத்தம்? இந்தியா கடுமையான பின்னடைவை ஏன் சந்தித்தது? வெளிப்படையாக சொன்னால் இந்தியா தோல்வி அடையக்கூடிய நிலைக்கு ஏன் சென்றது? இந்த யுத்தத்துடைய மூல காரணம் எங்கே? இதெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகலாம். இந்தியா சைனா அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைக்கும் பகைமை நாடு, நம்ப முடியாத நண்பன் அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் நண்பன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு சைனா இன்னும் வரவே இல்லை. அந்த யுத்தத்துக்கு அப்புறம் அந்த யுத்தத்துடைய காயம் தாக்கம் எல்லாமே இந்தியாவுக்கு இன்னி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவும் சைனாவும் எந்த அளவுக்கு நண்பர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா உலகத்திலேயே மிகச்சிறந்த நண்பர்கள் நாங்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு பஞ்சசீல கொள்கையெல்லாம் வந்து பறக்க விட்ட ஒரு காலகட்டமெல்லாம் கூட உண்டு. இந்தியாவுடைய முதல் பிரதமரான நேரு அவர்கள் அன்னைக்கு இருந்த சைனாவுடைய அசைக்க முடியாத தலைவர் அப்படின்னு கருதப்பட்ட சூ என்லாய் அவர்களோட மிக நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருந்தார். ரெண்டு பேருமே அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ஏராளமான கடித போக்குவரத்துகளை கொண்டிருந்தார்கள். சில நேரங்களில் அந்த கடிதங்கள் சந்தோஷமாக இருக்கும், சில நேரங்களில் அந்த கடிதங்களில் கோபங்கள் இருக்கும், சில நேரங்களில் ஆதங்கங்கள் இருக்கும். இப்படியெல்லாம் மனசு விட்டு அந்த நண்பர்கள் தங்களுடைய இரு நாட்டு பிரச்சனைகளையும் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போ பிரச்சனையோடைய ஆணிவேர் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரெண்டு நாட்டுக்குமான பிரச்சனை எந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது வருடம் அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்தியாவுக்குன்னு ஒரு வரையறை ப செய்யப்பட்ட எல்லையும் அந்த சேர்ந்த அந்த ஒரு வரைபடமும் நமக்கு தேவை, தயாரிங்க அப்படின்னு தன்னுடைய அமைச்சரவைக்கு உத்தரவிடுறாரு. இதனை கேள்விப்பட்ட சைனா முந்தி கொண்டு அவங்களுடைய வரைபடத்தை அவங்க அதிகாரப்பூர்வமாக அவங்க வெளியிடுறாங்க. அதில் இந்தியாவுடைய பல பகுதிகள், சில மாநிலங்கள் சைனாவுடையது அப்படின்னு காட்டப்படுது. அதாவது சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லையில் இந்திய மாநிலங்கள் ஏழு மாநிலங்கள் இருக்குது. அந்த ஏழு மாநிலங்களில் கிட்டத்தட்ட அநேகமாக எல்லாமே எங்களோட இதுங்கிற அளவுக்கு அந்த வரைபடம் இருந்தது. இதை நில அளவில் சொன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் சதுர கிலோமீட்டர். அப்போ இவ்வளோ பெரிய நிலப்பரப்பை இந்தியா தன்னோடது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்தியாவுக்கு தூக்கி வாரி போட்டது. நேருவுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் நேரு கடிதம் எழுதுறாரு, என்ன நடக்குது, இது என்ன எல்லாமே உங்களோடது அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சூ என்லாய் சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, தவறு நடந்து போச்சு, மன்னிச்சிருங்க, சரிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ நேருவும் அதை கடந்துட்டார்.
ஆனால் திடீர்னு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த திபெத் இருக்கு பாருங்க, திபெத்திலிருந்து அந்த காஷ்மீருடைய லடாக் பகுதி வரைக்கும் சைனா தேசிய நெடுஞ்சாலையை அமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அமைக்கிறது இராணுவம். அந்த இடத்துல தேசிய நெடுஞ்சாலை சைனாவுக்கு தேவையில்லாதது, போருக்காக மட்டுமே அந்த சாலை போடப்படுது. அதை பார்க்கும் போதே தெளிவாக தெரியுது. ஏன்னா பொதுமக்களுக்கோ வாணிப ரூட்டுக்கோ அது வரவே வராது. அது முழுக்க முழுக்க இராணுவத்துக்காக மட்டுமே போடப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மிக தெளிவாக தெரியுது. அப்போ திடீர்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பதட்டம் உருவாகுது. மறுபடியும் நேரு இதை கேள்விப்பட்டு கடிதங்கள் எழுதுறாரு. கடித நண்பர்கள்னே இவங்களுக்கு பேர் யார், சுயன்லாய்க்கும் நேரு அவர்களுக்கும். அப்போ மறுபடியும் சுயன்லாய் என்ன பண்ணுறாருன்னா சப்பக்கட்டு கட்டுறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுடைய சௌரியத்துக்காக தான் நாங்கள் வந்து ரோடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அது மூலிமா வியாபாரிகள்லாம் போயிட்டு வருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதாவது நாங்கள் வந்து டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்தியாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால் நேராக இது லடாக்கில் போய் மோதுது இந்த சாலை. அப்போ லடாக் வந்து இந்தியாவுடைய ஒரு பகுதி, ஆனால் லடாக் சைனாவுடையது அப்படின்னு அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் பொழுதுதான் பிரச்சனை பூதாகரமாக வெடிக்குது. நேருவுக்கு ஒன்றும் புரியல, இவங்களுக்கு ஏன் லடாக் சொந்தமாக இருக்க போகுது, லடாக் இந்தியாவுடையது தானே அப்படிங்கிறாங்க. ஆனால் சைனா வரலாற்று காரணங்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. லடாக்கு வரலாற்றுப்படி பார்த்தோம்னா அதிகமாக பௌத்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு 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 மாநிலமாக இருக்குது. அதாவது இன்றைக்கும் நம்ம லடாக்கில் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பௌத்தர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. விரல் வெட்டி எண்ணக்கூடிய அளவிற்கு தான் அவங்க வந்து முஸ்லீம்களும் இந்துக்களும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மெஜாரிட்டி பௌத்தர்கள். ஒரு காலகட்டத்தில் சைனாவை சேர்ந்த பேரரசர்கள் லடாக்கை வந்து சைனாவோட தான் இணைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் சில நூற்றாண்டுகளாக லடாக் வெற்றி கொள்ளப்பட்டு, டோக்ராக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, டோக்ராக்களால் வெற்றி கொள்ளப்பட்டு இந்தியாவோடு இணைக்கப்பட்டது, அதாவது காஷ்மீரோடு இணைக்கப்பட்டது. இப்போ இந்த சூழ்நிலையில பிரிட்டிஷ்காரங்க உள்ள வராங்க பாருங்க. அவங்க உள்ள வந்து இந்திய மன்னர்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கும் பொழுது காஷ்மீரையும் அவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கிறாங்க. காஷ்மீர் ஏற்கனவே லடாக் வந்து காஷ்மீரோட சேர்ந்து இருக்கும் பொழுது காஷ்மீர் பிரிட்டிஷ்காரங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. இப்போ சைனா வந்து கேட்குது, இல்லை லடாக் வந்து எங்களோடது எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பிரிட்டிஷ்காரங்க சொல்கிறாங்க, இது ஏற்கனவே காஷ்மீரோட இணைஞ்ச ஒரு பகுதியாக இருக்குது, இதைத்தான் நாங்கள் வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தோமே தவிர நாங்கள் வந்து உங்ககிட்ட இருந்து அடிச்செல்லாம் பிடுங்கலை அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரமும் கிடைக்குது. அப்போ இது தீர்க்கப்படாத பிரச்சனையாகவே இருந்து தேசத்துக்கு சுதந்திரமும் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் நேரு சைனாவோட நெருக்கத்துக்கு வராரு. ஆனால் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கும் பொழுது இது எங்களுடையது தான் அப்படின்னு வந்து அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் திபெத்திலிருந்து ஒரு ரோடு நேராக லடாக்குக்கு போகுது. இப்போ திபெத்திலிருந்து ஏன் ஒரு ரோடு போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது இந்த திபெத்தை சைனா ஆக்கிரமிக்குது. இப்போ ஆக்கிரமிக்கும் பொழுது திபெத் வந்து ஒரே ராத்திரியில் சைனாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போகுது. ஒரு ராத்திரி தான், அதாவது ஒரு ராத்திரி முழுசாக கூட அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மணி நேரம். என்ன காரணம் அப்படின்னா திபெத்தில் இராணுவமே கிடையாது, ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு படை எதுவுமே கிடையாது. ஏன்னா திபெத் வந்து அன்னைக்கு பௌத்தர்களுடைய ஆட்சியில் இருந்தது. தலாய் லாமா தான் அதோடைய தலைமை ஆட்சியாளராக இருந்தார். எங்களுக்கு வந்து அரசியல் பாதுகாப்போ இராணுவ பாதுகாப்போ தேவையில்லை, ஆன்மீக பாதுகாப்பே போதும், எங்களை கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு இவங்க ஆயுதமே இல்லாமல் இருக்கும் பொழுது இது எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது அப்படின்னு சைனா உள்ளே வந்துட்டாங்க. இதில் ஒரு கொடுமை என்னன்னா, இந்த திபெத்தை கைப்பற்றுறதுக்கு லட்சக்கணக்கான சைனா இராணுவம் உள்ளே போச்சுங்கிறது தான் கொடுமை. இங்கேருந்து உடனே தலாய் லாமா என்ன பண்ணுறாரு அப்படின்னா தப்பிச்சு வர்றாரு. எங்கே இந்தியாவுக்கு தப்பிச்சு வர்றாரு. ஏற்கனவே இந்திய உளவுத்துறை ரூட்டு போட்டு கொடுத்துருச்சு, நீங்கள் இங்கேருந்து இப்படியெல்லாம் வாங்க அப்படின்னு. அவர் நேராக அருணாச்சல் பிரதேஷ்னு நினைக்கிறேன், அருணாச்சல் பிரதேசா சம சரியா ஞாபகம் இல்லை, அந்த இடத்துல வந்து அவர் இறங்குறாரு. அப்படி வரும்பொழுது அங்கேருந்து நேராக நேரு கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ நேரு வந்து என்ன பண்ணுறாருன்னா பேசி நல்லா இருக்கீங்களா, என்ன ஏதுன்னு நல்லா உபசரிப்புலாம் செஞ்சு நீங்கள் வந்துட்டு இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலாவுக்கு போய் அங்கேயே தங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை நேரு பார்லிமெண்ட்டில் அறிவிக்கும் பொழுது உலகமே அதிருது, ஆச்சரியமும் படுது. என்ன காரணம் அப்படின்னா, சைனா மாதிரியான ஒரு பெரிய இராணுவ பலம் கொண்ட ஒரு தேசத்தை இந்தியா பகைத்து கொள்ளுகிறது அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் வந்து எல்லாருக்குமே வருது. அந்த நேரத்தில் இந்தியா இராணுவத்தில் பெரிய பலம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அது ஏங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, சைனா வந்து கோவப்படுது. இந்த கோபம் தான் போராவே வெடிக்குது. அப்போ சைனா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி தலாய் லாமாவுக்கு ஆதரவு கொடுப்பீங்க, நீங்கள் வந்து ச திபெத் வந்து எங்களுடைய ஒரு பகுதி, நாங்கள் வந்து அதை வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டு நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி கொண்டு வந்திருக்கும் பொழுது அப்போ எங்களுக்கு எதிரான கருத்தை சொல்லக்கூடிய தலாய் லாமாவுக்கு நீங்கள் எப்படி ஆதரவு கொடுப்பீங்க? நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுனால ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு அறிக்கையை வந்து அவர் வெளியே வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நீங்கள் வந்து அவர் எங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல நேரு வழக்கம் போல் மறுபடியும் கடிதம் எழுதுறாரு. இந்தியாங்கிறது ஒரு ஜனநாயக நாடு, இங்கே யார் வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் பேசலாம், ஜனநாயகப்படி நாங்கள் அவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் கேட்காம சூரியனில் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம நேர்லேயே போய் பேசுவோம் அப்படின்ட்டு நேர்லேயே வர்றாரு. அப்படி நேரில் வரும்பொழுது அவர் மட்டும் வரல, அவருடைய அமைச்சரவையை சேர்ந்த எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லா அமைச்சர்களுமே வர்றாங்க. எல்லா அமைச்சர்களையும் நேரு நல்லபடியாக கூப்பிட்டு உபசரிப்பு பண்ணி நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது. பிரணாப் முகர்ஜி இருந்தார் பாருங்க, அவங்க வந்து எல்லா அமைச்சர்கள்கிட்டையும் நல்லபடியாக பேசுகிறாங்க. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, இங்கே யார் வேணாலும் எந்த எந்த கருத்தை வேணாலும் சொல்லலாம், அந்த கருத்தை வந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, ஆனால் இது வந்து சைனாவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக இந்தியா செய்து அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அவங்க ஏற்றுக்கலை. இருந்தாலும் அந்த சூயன்லாய் அவங்களுக்கு அவர் வந்து ஒரு மிதமான தலைவர் அப்படின்னு வேணால் சொல்லலாம். அதனால் உடனடியாக அந்த போர் செய்யக்கூடிய அந்த ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில் சைனாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வருது. மாசே துங் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி சைனாவுடைய அரசியல் தலைவராக உருப்பெறுகிறார்.
இந்த உருப்பெற்ற உடனேயே எதெதெல்லாம் சைனாவுடைய பகுதி அப்படின்னு ஏற்கனவே மனசில் அழுத்தமாக பதிய வைக்கப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் மீட்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்கு இருக்குது. இன்னி வரைக்கும் அந்த தைவான் பிரச்சனை தீராமல் தைவான் சைனாவுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாசேதுங் அவர்களுடைய ஒரு தீவிரமான முன்னெடுப்பும் ஒரு காரணம். அப்போ இந்த சூழ்நிலையில் மாசேதுங் அவர்களுடைய அந்த ஒரு சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய ஒரு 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 சூழ்நிலையும் உருவாகுது. அப்போ அப்போ இந்த நேரத்தில் மாசேதுங் அவர்களுடைய இந்த தீவிரமான நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நேரத்தில் தான் திபெத்திலிருந்து ஒரு ரூட்டு நேராக லடாக்கை நோக்கி போடுறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், திபெத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இப்போ திபெத்திலேருந்து நேராக ஒரு ரூட்டு லடாக்குக்கு போகுது அப்படின்னு சொன்னாக்கா திபெத்தை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், இங்கேருந்து ஒரு ரூட்டு நாங்கள் போடுறோம், அப்போ லடாக்குக்கு எங்கள் இராணுவம் சுலபமாக போவோம், அப்போ லடாக் பகுதி முழுவதும் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 விஷயத்துக்குள்ளே சைனா இராணுவம் போயிடுச்சு. இப்போ இந்திய இராணுவம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த லடாக்கில் அவங்க ரோடு போடுறாங்கல்ல, அது யதார்த்தமாக தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஏன்னா லடாக் பகுதியில் இந்திய இராணுவம் நிற்கவே இல்லை. லடாக்குன்றது ரொம்ப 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 உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே ஆள் நடமாட்டமே கிடையாது. பௌத்தர்கள் அதிகம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்களே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருப்பாங்க. பூகோள ரீதியாக வெறும் மலை தொடர்கள் மட்டுமே இருக்கும். அங்கங்கே எங்கேயாவது ஒரு குடும்பமாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் லடாக்குடைய நிலைமை. இன்றைக்கும் ஓரளவுக்கு அப்படி தான் இருக்குதுன்னு வைங்களேன். அதிகாரிகள் கூட லடாக்கை வந்து மேப்பில் தான் பார்த்துருக்காங்களே தவிர இந்திய அதிகாரிகள் இருக்காங்கல்ல, நேரில் போய் பார்த்தது கிடையாது. அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க, அடிப்படை வசதிகள் அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், இது எதுவுமே அந்த அதிகாரிகளுக்கு தோணலை. அவங்க மேலே போய் பார்க்கவும் இல்லை. அதை அந்த லடாக் மக்களும் விரும்பலை. ஏன்னா எல்லாருமே மலைவாழ் மக்கள் அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு மாதிரி அந்த நாடோடிகளாகவே வாழ்ந்து பழகிட்டாங்கன்ற ஒரு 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 இது இருக்கும்ல, அப்படித்தான் அந்த மக்களும் இருந்தாங்க. ஆனால் சில குழுக்கள், அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய சில குழுக்கள் யதார்த்தமாக போகும்பொழுது தான் சீன இராணுவம் லடாக்கை நோக்கி தேசிய நெடுஞ்சாலையை போட்டுக்கிட்டு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில தான் இது பிரச்சனை பூதாகரமாக இருக்குது அப்படின்னு அரசுக்கு தெரிவிக்கப்படுது. இதை தொடர்ந்து தான் அந்த நேரத்தில் முதல் முறையாக இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இப்போ புரியுதா? அந்த போர் மேகம் இப்படி தான் சூழ்ந்தது. லடாக் இந்தியாவோடது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்திய இராணுவமே அந்த எல்லையில் போய் நிற்கலை. அப்படி தான் அந்த நேரத்தில் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சைனாவை இந்தியா அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கொண்டிருந்தது. சைனாவுக்கு எதிராக அந்த எல்லைகளில் இராணுவம் வந்து பெரிய அளவில் அந்த நேரத்தில் நிற்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கொண்டிருந்தாங்க அப்படின்னு நேரு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ இந்த சூழ்நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு ஒரு போர் வந்து துவங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டு இடங்கள்ல இந்த போர் ஒரே நேரத்தில் தொடங்குது. ஒன்று காஷ்மீரில் இருக்கக்கூடிய லடாக் பகுதி, இன்னொன்று சிக்கிம் பகுதி. ரெண்டு இடத்துலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு போரை வந்து சைனா வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை அது வரைக்கும் சந்திக்காத இந்திய இராணுவம் திணறுகிறது. இந்திய இராணுவத்துக்கு இவங்க போர் செய்ய வருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உளவுத்துறையில் ஒரு உளவுத்துறையுடைய தோல்வி அப்படின்னு கூட சொல்லலாம். சைனா என்னதான் நெருங்கிய நண்பன் அப்படின்னு இந்தியா அந்த நேரத்தில் நம்பிக்கொண்டு இருந்தாலும் இந்திய இராணுவத்துக்கும் உளவுத்துறைக்கும் ஒரு கேப் இருந்தது. அதே சமயம் உளவுத்துறையால் கூட இதை கண்டுபிடிக்க முடியல. இப்படியெல்லாம் பல காரணங்கள்லாம் சொல்லப்படுறது உண்டு. ஆனால் எது எப்படியோ மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அந்த நேரத்தில் சைனா வந்து செஞ்சது. அந்த தாக்குதல் எந்த அளவுக்கு இருந்ததுங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இந்த போர் தொடங்கின நாலாவது நாள் அவங்க அந்த அக்சைசின் வரைக்கும் உள்ளே வந்துட்டாங்க. அக்சைசின்ங்கிறது உலகத்துடைய இரண்டாவது உயரமான பகுதி. சியாச்சின் தான் உலகத்துடைய உயரமான பகுதி, அது இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் அக்சைசின் அதுவும் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் இந்த போர் தொடங்கின நாலாவது நாள் சைனா இராணுவம் அதை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இந்த போர் தொடங்கின இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் சில இடங்கள்ல இந்த சிக்கிம் பகுதிகளெலாம் உள்ள நுழைய ஆரம்பிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இந்திய இராணுவத்துக்கு இருந்தது. இதுக்கான காரணங்கள் என்ன? போர் மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஏராளமான வதந்திகள் வந்து இங்கே பரவிக்கிட்டே இருந்தது இந்தியாவுக்குள்ள. என்னன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் சைனா வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக இந்த யுத்தத்தை தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி போர் மிகவும் தீவிரமாக இருக்கும் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது நேரு உட்பட எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த போர் பயிற்சியில் இறங்குறாங்க. துப்பாக்கி சுடுதல் அந்த ஒரு பயிற்சியெல்லாம் வந்து அவங்க எடுக்கிறாங்க. பயிற்சியில் முதல் இடத்தை பிடித்தவர் யார் அப்படின்னு சொன்னாக்கா காயிதே மில்லத் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான சூழ்நிலைக்குள்ள இந்தியா போச்சு சைனாவுடைய இந்த தன்னிச்சையான போருனால. ஆனால் ஒரு கட்டத்தில் உலக நாடுகளுடைய ஒட்டுமொத்த அழுத்தமும் சைனா மேலே விழும்பொழுது வேற வழி இல்லாமல் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த போர் முடிவுக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ போர் முடிஞ்சிருச்சு. யுத்தத்தை தன்னிச்சையாக ஆரம்பித்த சைனா தன்னிச்சையாகவே அதை முடிந்து விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பையும் கொடுக்குறாங்க. இப்போ போர் முடிஞ்ச உடனேயே இந்த போரில் இந்திய இராணுவம் ஏன் பின்னடைவு சந்தித்தது, ஏன் அவங்க தோற்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விசாரணை நடத்தப்படுகிறது. அந்த ஒரு ஆய்வு நடத்தப்படும் பொழுது இந்திய இராணுவம் மிக கடுமையான அதிருப்தியில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது இந்த போர் தோல்வியின் காரணமாக. ஏன்னா போருக்கான எந்த ஒரு முன்னெச்சரிக்கைகளும் எங்களுக்கு அரசு தரப்புல இருந்து வரல. அவங்க இராணுவத்தை குவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கூட எங்களுக்கு இராணுவத்தை கொண்டு வந்து குவிப்பதற்கான எந்த ஒரு உத்தரவும் மத்திய அரசிடமிருந்து வரவில்லை, எங்களுக்கு ஆயுதங்கள் சப்ளை எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு அதிருப்தியை இராணுவ வீரர்கள் தெரிவித்திருந்தார்கள். தவிர இந்த துப்பாக்கி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்திய இராணுவத்துக்கிட்ட இருந்த அதிகபட்ச அந்த துப்பாக்கி, நவீன துப்பாக்கி என்ன அப்படின்னா ஏழு ரவுண்டு சுடுறது, நீளமாக இருக்கும், டப்பு டப்பு டப்புன்னு ஏழு குண்டு சுட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஏழு குண்டு போட்டு மறுபடியும் லாக் பண்ணி மறுபடியும் சுடணும்.
ரெண்டாவது உலக போர் காலகட்டத்தில் வந்த துப்பாக்கிகளை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதிரில் நின்ன சைனா அன்னைக்கு இருந்த அதிநவீன ஆயுதங்களோடு தான் அவங்க உள்ளே வந்திருந்தாங்க. அப்போ இந்திய இராணுவத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தினது எது அப்படின்னு சொன்னாக்கா ஆயுத பற்றாக்குறை. தவிர அவங்க இந்திய இராணுவம் அவங்களுடைய உடைகள் கூட பார்த்தீங்கன்னா சாதாரண உடையாகத்தான் இருந்தது. அதாவது பனிக்கு வந்து அந்த முழுக்க முழுக்க அது பனி பிரதேசம் இல்லையா, அந்த பனி பிரதேசத்தில் பனிக்கு தாங்கக்கூடிய உடைகளோ அந்த கையுறை கிளவுஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்க, அது எதுவுமே கூட பெருசாக வந்து கொடுக்கப்படலை. அதாவது நடுங்கக்கூடிய அந்த குளிரில் ஒருத்தனை நிற்க வச்சு சண்டை போடணும் அப்படின்னா எப்படி சண்டை போடுவாங்க? அப்போ இதெல்லாம் தான் இந்திய இராணுவத்துடைய பின்னடைவுக்கு காரணம் அப்படின்னு அந்த ஆய்வுகளே சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இதில் நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது இந்த ஆயுத பற்றாக்குறை, அதே சமயம் அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரியான ஆடை, இது எதுவுமே இல்லை இந்திய வீரர்கள்கிட்ட. இருந்தாலும் என்ன இருக்குதோ அதை வச்சு அவங்க அந்த சைனா வீரர்களோட சண்டை போட்டாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். சண்டை போட்டு உசுரை கொடுக்குறாங்களே தவிர அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு அதாவது இந்த கோழைகள் பின்வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க பின்வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த தோல்விக்கு உண்மையான காரணம் இந்திய இராணுவம் அல்ல, இந்திய அரசு தரப்புங்கிற ஒரு குற்றச்சாட்டு பலமாக அந்த நேரத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இந்த சைனா யுத்தத்துக்கு அப்புறம் தான் இந்தியா வேற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள நுழைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நேரு அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இதை தொடர்ந்து தான் நவீன ஆயுதங்கள் இந்திய இராணுவத்திற்குள் கொண்டு வரப்பட்டது. அதை தொடர்ந்து ஒட்டுமொத்த இந்திய இராணுவமும் அன்னைக்கு தான் முழுசாக மாறவே ஆரம்பிச்சது. அன்னைக்கு இந்தியாவை ஆண்டுட்டு கொண்டு இருந்தது கட்சி ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் தான். இந்த காங்கிரஸ் ஏன் இராணுவத்துக்கு நவீன உபகரணங்களை கொடுக்கவில்லை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கான பதிலும் கொடுக்கப்பட்டது. என்னன்னா, காங்கிரஸ் இந்திய விடுதலைக்காக போராடும் பொழுது பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக நின்று அவர்களை அடக்குமுறை செய்தது இந்திய இராணுவம் தான். சுதந்திர போராட்ட வீரர்களை எதிர்த்து அவர்களை அடக்குமுறை செய்தது இந்திய இராணுவம் தான். இதில் வந்த கோபம் அவங்களுக்கு எந்த விதமான நவீன ஆயுதங்களோ உடைகளோ பாதுகாப்பு உபகரணங்களோ கொடுக்கப்படவில்லை. ஆனால் இதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை சந்திக்கும் பொழுது இந்திய இராணுவம் பின்னடைவு கூடி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகி இருந்தது. அப்போ எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரு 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 பிரச்சனையை காரணம் காட்டி உனக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்தது அது எவ்வளோ பெரிய ஒரு தோல்வியில் கொண்டு போய் விட்டுருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இதை தொடர்ந்து இந்த தோல்வியிலிருந்து இந்தியா பாடம் கற்றுக்கொண்டதா அப்படின்னா மிக நிச்சயமாக நூறு சதவீதம் பாடம் கற்றுக்கொண்டது இந்தியா. அதன் பிறகு இந்திய இராணுவத்தை மறுகட்டமைப்பு செஞ்சது நவீனகரமாக. அப்படியே நம்ம கட் பண்ணாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது வருஷம், அதாவது மிகச் சரியாக சொன்னால் பத்தாவது வருடம் இந்திய இராணுவம் நவீனமாக மாறி பாகிஸ்தானோடு போர் செய்து பங்களாதேஷை தனி நாடாகவே உருவாக்கி காட்டியது.
அப்போ ஒரு விஷயம் கெட்டதாக நடந்தாலும் இன்னொரு விஷயம் நல்லதாகவே நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். சரி, சைனா வந்து படைகளை குவிக்கிறாங்க, தொடர்ந்து வந்து போருக்கான ஒரு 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 பதட்டம் அந்த இடத்துல நிலவுது. இருந்தாலும் இந்திய இராணுவத்தை அங்கே போய் குவிக்கலை, பாதுகாப்புக்கான எந்த ஏற்பாடுகளையும் ஏன் செய்யலை அப்படின்னு நேரு கிட்ட கேட்கும்போது நேரு சொன்ன ஒரு பதில் உண்மையிலேயே ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது. நேரு என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் நவீன உலகின் உண்மையிலிருந்து விலகி இருந்தோம், நாங்கள் உருவாக்கிய செயற்கையான சூழலில் இருந்தோம், ஒரு கற்பனை உலகத்தில் தான் நாங்கள் இருந்தோம், இதை நாங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், நாங்களாம் ஒன்றும் நடக்காது, எல்லாருமே நண்பர்கள் தான், அமைதியாக தான் இருப்போம் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் நாங்கள் செயற்கையான ஒரு சூழலுக்குள்ளே நாங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ தான் புரிஞ்சுதுங்கிறாரு நேரு. ஆனால் அதை சுதாகரித்து கொண்டார்கள். ஆனால் இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சைனா இராணுவம் இந்த இடத்துல வெற்றி பெற்றது, இந்திய இராணுவம் தோற்றுதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை திரும்ப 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 நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. ஆனால் உண்மையான ஒரு விஷயம், சைனா இராணுவத்தை அதற்கு பிறகு இரண்டு முறை வெற்றி கொண்டது இந்திய இராணுவம். இதை இது வரைக்கும் யாருமே சரியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி சிக்கிம் எல்லையில் இந்திய இராணுவத்துக்கு எதிராக இந்த சீன இராணுவம் என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் இந்த அகழிலாம் தோன்றாங்க, இந்த பதுங்குழி தோன்றுவாங்கல்ல, அதெல்லாம் தோன்றாங்க. அப்போ உடனே உஷாராயிட்டாங்க இந்திய இராணுவம். ஏன்னா மிகப்பெரிய பாடம் படித்தாச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக போய் எச்சரிக்கிறாங்க, போர் காலத்தில் செய்ய வேண்டியது இப்போ நீங்கள் செய்கிறீங்க, அப்போ போருக்கு தயாராகிறீங்களா அப்படின்னும் பொழுது சைனா இராணுவத்தினால சரியாக பதில் கொடுக்க முடியல. இருந்தாலும் நாம் உஷாராக இருப்போம் அப்படின்னு சொன்னவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த சிக்கிம் மாநிலம் முழுக்க அந்த வேலி அமைக்க ஆரம்பித்தாங்க. முள்வேலி இருக்கு பாருங்க, அதை அமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இரும்புல இருக்கும் பாருங்க, அதை அமைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, சீன இராணுவம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்படி சுடும் பொழுது முதல் நான்கு நாள் எப்படியாவது இது முடிவுக்கு வரும் அப்படின்னு இந்திய இராணுவம் பொறுத்திருந்தாங்க. வேலைக்காகலை. அஞ்சாவது நாள் திருப்பி அடித்தாங்க. மிகப்பெரிய பதிலடி. சைனா இராணுவம் உடனடியாக பின்வாங்கியது, மிகப்பெரிய உயிரிழப்பை சந்திச்சது. மறுபடியும் ஒரு கொஞ்ச நாள் தான், அதாவது ஒரே மாசத்துல சிக்கிமுடைய இன்னொரு பகுதியிலையும் சைனா ராணுவம் என்ன பண்றாங்கன்னா தாக்குதல் நடத்த முயற்சி பண்றாங்க. தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணும் போதே முதலடியாக இந்திய ராணுவம் முந்தி கொண்டது. இந்த இடத்துலையும் இந்திய ராணுவம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சைனா ராணுவத்துக்கு ஒண்ணுமே புரியல. அறுபத்தி ரெண்டுல நம்ம நாசுக்கா வந்தோம், நம்மளை பார்த்து அப்படியே பின்வாங்கி போயிட்டாங்க, நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம். ஆனா இப்ப அது முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் சைனா நன்றாக புரிந்து கொண்டது. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சைனா தரப்பில் ஏற்பட்ட உயிரிழப்பு முன்னூத்தி நாற்பது, இந்திய தரப்பில் ஏற்பட்ட உயிரிழப்பு எண்பத்தி எட்டு. இப்போ அப்படியே அறுபத்தி ரெண்டுக்கு போய் பாருங்க, இந்திய தரப்புல உயிர் பலி ஆயிரத்தி முந்நூறு, சைனா தரப்புல எழுநூத்தி தொண்ணூறு. இங்க அப்படியே மாறி இருக்கு பாருங்க, இந்திய தரப்பை விடவும் நான்கு மடங்கு அதிகமான உயிர் பலி சைன இராணுவத்துக்கு ஏற்பட்டது. அப்போ இது மூலியமாக நம்ம தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னு சொன்னால், இந்திய இராணுவம் யாருக்கும் இங்கே சளைச்சது கிடையாது. ஆனால் அவர்களுக்கு முறையான உத்தரவுகளை பிறப்பிக்கும் பொழுது வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அவர்களுக்கு எப்பவுமே சாத்தியமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நாம் இந்த இடத்துல தெரிந்து கொள்ளுகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சண்டை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பக்கம் இந்த சீன இராணுவம் பிரச்சனைக்கு வரவே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன சம்பவம் தான். அந்த மின்வேலியை இந்திய இராணுவம் அமைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது சைனா வீரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக வந்து அதெல்லாம் பிடுங்கி போடுறோம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. ஒரு இந்திய இராணுவ வீரர் என்ன பண்ணாருன்னா, ஒரு சமட்டியை எடுத்தார். சமட்டினா தெரியும் இல்லை, பெரிய சைஸ் சுத்தி, அதை எடுத்து அவன் கை மேலேயே போட்டார். அதோட அந்த குரூப்பே ஓடி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க அந்த பக்கம் வரவே இல்லை. அதுக்கு பிறகு சைனா படையெடுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு சீனுக்கு அவங்க வரவே இல்லை. ஆனால் பதட்டத்தை மட்டும் குறையாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அது என்னதான் இந்தியா ஜெயிக்குது சைனா ஜெயிக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட போர் அப்படின்னு வரும்பொழுது அந்த உயிர் பலி அப்படிங்கிற அந்த ஒரு துயர சம்பவத்தில் கொண்டு போய் தான் அது வந்து விடுது. அதில் என்னதான் இராணுவ வீரர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் பாதிக்கப்படக்கூடிய இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களையும் நம்ம நினச்சி பார்க்கணும், ரெண்டு தரப்புலையும். ஏன்னா ரெண்டு தரப்பு இராணுவ வீரர்களுமே வந்து உண்மையிலேயே அவங்க எதிரிகள் கிடையாது, பகையாளிகள் கிடையாது, தேசத்துக்காக தான் சண்டை போட வராங்க. அப்போ இந்த நேரத்தில் தங்களுடைய அரசியல் ஆளுமைகளை இன்னும் ஆழப்படுத்தணும், அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் போர் வரைக்கும் கூட சென்று விடுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் வந்து பார்க்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.